வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ராஜ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க மலப்பாளையம் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு பழைய வீடு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு வந்து மெயின் ரோட்லுக்கு பக்கத்துலேயேங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதை பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நமக்கு முன்னாடி போயிட்டுருக்காரு இல்லையா, இவர் தாங்க ஓனரு. டைரெக்டாக இந்த வீட்டு ஓனரே வந்து இந்த வீடை வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து வீடுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதாங்க அந்த வீடு. மொத்தம் வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இதான் வீடு. இவர் தான் வந்து வீட்டு ஓனரு. ஸோ டைரெக்டாக வந்து வீட்டு ஓனரே வந்து இந்த வீடை வந்து சேல் பண்ணுறாங்க. அதனால் வந்து எந்த இமிடியேட்டரும் யாரும் எதுவுமே கிடையாதுங்க. நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அது இந்த வீட்டு ஓனரோட நம்பருங்க. டைரெக்டாக நீங்கள் இவர்கிட்டயே வந்து நீங்கள் பேசிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு அறை மாதிரி இருக்குது. ஸோ பெட்ரூமாக கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வீட்டில் வந்து யாருமே கிடையாதுங்க, காலியாக தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பாத்ரூமு. ஸோ பாத்ரூம் தனியாக இருக்குது, அதேமாரி வந்து குளியல் அறை தனியாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு பெட்ரூம் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து வீடு மக்களே. ரேட்டு வந்து இருபது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க, பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரேட்டு. சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் இது. வீடு நல்லா இருக்குங்க. ஒரு குறைந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமு, குளியல் அறை வந்து உங்களுக்கு தனியாக இருக்கும். ஸோ அதுவும் இப்போ நான் காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டுக்கெலாம் வந்து எனி டைம் பஸ்ஸுங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு பத்து அடி இருபது அடி டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் வசதியுமே இருக்குது. பக்கத்துலேயே தான், ஒரு பத்து அடி போனீங்கனாலே பஸ் ஸ்டாப்புங்க. ஈரோட்டுக்கெலாம் வந்து எனி டைம் பஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன். இதுதாங்க வந்து குளியல் அறை. உங்களுக்கு குளியல் அறை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வச்சுருக்காங்க. இப்போதைக்கு வந்து இந்த வீட்டில் வந்து யாருமே கிடையாது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓனரோட நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்னும் வந்து வேறு எதனா தகவல் வேணும், இல்லை நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள்.